கரூரை அடுத்த குளித்தலை நகர பகுதியில் தேவையின்றி வாகனங்களில் வரும் நபர்களுக்கு கொரோனா பரிசோதனை, நெகட்டிவ் வந்தால் மட்டுமே வாகனம் ஒப்படைப்பு. போக்குவரத்து காவல் ஆய்வாளர் அதிரடி. கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியில் கொரோனா ஊரடங்கு காரணமாக அரசு விதிமுறைகளை பொதுமக்கள், வியாபாரிகள் உள்ளிட்டோர் முறையாக கடைபிடிக்க பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகளின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டு வருகின்றது. அதன்படி பல்வேறு இடங்களில் தொடர்ந்து சோதனை மேற்கொள்ளப்பட்டு முகக்கவசம் அணியாதோர், சமூக இடைவெளியை கடைபிடிக்காமல் இருப்பவர்கள், தேவையின்றி வாகனங்களில் சுற்றித் திரிவோர் ஆகியோருக்கு அபராதம் விதிப்பதோடு அவர்கள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டு அவர்களது வாகனங்கள் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டும் வருகிறது. மேலும் குளித்தலை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நாவுக்கரசன் தலைமையில் இன்று முதல் அனாவசியமாக வாகனங்களில் வரும் நபர்களை நிறுத்தி கொரோனா பரிசோதனை செய்ய வேண்டும் என திட்டமிட்டு குளித்தலை சுங்கங்கேட் அருகே சோதனை சாவடியில் சாலையில் வாகனங்களில் செல்வோர்களை நிறுத்தி சோதனை செய்யப்பட்டது. அதில் மருத்துவமனை மருத்துவம் ஈம காரியங்களுக்கு செல்வோரை தவிர தகுந்த காரணம் இல்லாமல் தேவையின்றி வாகனங்களில் சுற்றித் திரிபவர்களின் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் நகர்ப்புற மருத்துவ குழுவினரால் கொரோனா சோதனை செய்யப்பட்டது. தங்களுக்கு நோய் தொற்று இல்லை என்பதை உறுதி செய்யப்பட்டதற்கான ஆவணத்தை வழங்கினால்தான் அவர்களின் வாகனங்கள் அவர்களிடம் ஒப்படைக்கும், இல்லையெனில் வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது எனவும் இந்த முறை இன்று முதல் அனைத்து இடங்களிலும் கடைபிடிக்கப்பட உள்ளதாகவும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் நாவுக்கரசன் தெரிவித்தார். இன்று மட்டும் தேவையின்றி இருசக்கர மோட்டார் வாகனங்களில் வந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டது. ஆய்வின் போது குளித்தலை டிஎஸ்பி சசிதரன், நகராட்சி ஆணையர் முத்துக்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் சிவக்குமார், நகர்ப்புற மருத்துவ அலுவலர் அமீர்தீன், போக்குவரத்து காவலர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.